உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் ஆரம்பிப்பதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கின்ற நிலையில் கிரிக்கெட் உலகம் இன்று இரண்டு மிகப்பெரிய போர்க்கொடிகளை சந்தித்திருக்கின்றது அப்படி என்று தான் சொல்ல வேண்டும். பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு அணிகளும் உலக கிண்ணத்திலிருந்து வெளியேறப் போவதாக அறிவித்திருப்பது ICCயை நிலைகுலைய செய்திருக்கின்றது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதற்கு பின்னால் இருக்கும் அரசியல் தான் என்ன, ஏன் இந்த திடீர் விரிசல், இதன் பின்னணி என்ன என்பதைத்தான் இன்றைய தினம் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ், வாருங்கள் பார்க்கலாம். முதலில் பங்களாதேஷின் நிலைப்பாட்டை பார்ப்போம். சமீப காலமாக இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே நிலவும் அரசியல் பதட்டங்கள் தான் இதற்கு முதன்மை காரணமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்து மக்கள் பாதுகாப்பு விவகாரத்தை காரணம் காட்டி இந்தியா தனது பங்களாதேஷ் சுற்றுப்பயணத்தை ரத்து செய்திருந்தது. இதற்கு பதிலடியாக இப்போது பங்களாதேஷ் ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்கின்றது. தங்களது நட்சத்திர வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மான் IPL தொடரில் இருந்து நீக்கப்பட்டதும் இந்த விரிசலை அதிகப்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போட்டிகளை இலங்கைக்கு மாற்றுங்கள் என பங்களாதேஷ் பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கின்றது. பங்களாதேஷின் இந்த முடிவை அப்படியே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது பாகிஸ்தான் அப்படி என்றுதான் சொல்லியாக வேண்டும். அவர்கள் கூறுகின்ற விஷயம், பங்களாதேஷின் கோரிக்கையை ICC ஏற்காவிட்டால் பாகிஸ்தான் அணியும் உலக கிண்ணத்திலிருந்து விலகும் என அறிவித்திருக்கின்றது. தனது பயிற்சிகளையும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றது பாகிஸ்தான் அணி. இது ICCக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய அழுத்தமாக பார்க்கப்படுகின்றது அப்படி தான் சொல்ல வேண்டும். இந்த விவகாரத்தை இன்னும் சிக்கலாக்கி இருக்கின்ற விஷயம் விசா பிரச்சனை. பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த 42 வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு விசா வழங்குவதில் இந்தியா காட்டும் தாமதம் ICCயின் கோஸ்ட் சிட்டி அக்ரிமெண்ட் விதிகளை மீறுவதாக இருக்கின்றது. இங்கிலாந்து வீரர் அதில் ரஷீத் போன்ற சர்வதேச நட்சத்திரங்களுக்கு கூட முதலில் விசா மறுக்கப்பட்டு பின் தூதரக தலையீட்டுக்கு பிறகே வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பாகிஸ்தான் அணியை இன்னும் கோபமடைய செய்திருப்பதாக நாங்கள் ஊகிக்க முடியக்கூடியதாக இருக்கின்றது. இதுல மிகவும் இன்ஃபர்மேட்டிவான விஷயம் என்னவென்றால், இந்த 42 வீரர்களின் விசா விவகாரம் ICCயின் விதிகளின்படி தொடரை நடத்தும் நாடு, அதாவது கோஸ்ட் கண்ட்ரி, தகுதி பெற்ற அனைத்து வீரர்களுக்கும் தடையின்றி விசா வழங்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தானை பிறப்பிடமாக கொண்டு வேறு நாட்டு பாஸ்போர்ட்டை வைத்திருக்கும் வீரர்களுக்கு பாதுகாப்பு சோதனைகள் இழுபறியாக இருக்கின்றது. இது கோஸ்ட் சிட்டி அக்ரிமெண்ட் விதிகளை மீறுவதாக அமைகின்றது அப்படி என்று சர்வதேச சட்ட வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அதே நேரம் பாகிஸ்தான் விலகினால் ஏற்படும் நஷ்டம் எவ்வளவு அப்படி என்றதை கணிக்க முடியாது. குறிப்பாக ICCயின் மொத்த வருவாயில் பெரும் பகுதி இந்தியா பாகிஸ்தான் போட்டியின் விளம்பரங்கள் மூலமே கிடைக்கின்றது. டிக்கெட் விற்பனை, ஹோட்டல் முன்பதிவு மற்றும் ஸ்பான்சர்ஷிப் என சுமார் பல நூறு கோடி ரூபாய் வருமானம் ஒரு மாத காலத்திற்குள் கேள்விக்குறியாகி இருக்கின்றது அப்படி என்றதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். பாகிஸ்தான் இறுதிப் போட்டி வரை முன்னேறக்கூடிய பலமான அணியாக இருப்பதால் அவர்கள் இல்லை என்றால் தொடரின் தரமே குறைந்துவிடும் அப்படி என்று விமர்சகர்கள் கூறத் தொடங்கி இருக்கின்றனர். மக்களே, கிரிக்கெட் என்பது வெறும் விளையாட்டு மட்டுமல்ல, அது நாடுகளை இணைக்கும் ஒரு பாலம். ஆனால் இப்போது அந்த பாலமே உடைய தொடங்கி இருக்கின்றது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும்.
பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷின் இந்த பிடிவாதம் நியாயமானதா அல்லது இந்திய கிரிக்கெட் சபை, அதாவது BCCI மற்றும் ICC தங்களது பிடிவாதத்தை தளர்த்திக் கொள்ள வேண்டுமா? எது நடந்தால் கிரிக்கெட்டுக்கு நல்லது? உங்கள் கருத்துக்களை தரவுகளுடன் கமெண்ட்ல பதிவிடுங்கள். ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை இங்கே தொடங்குவோம். இது போன்ற ஆழமான தகவல்களுக்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ்.